எங்கள் மீது வேண்டுமென்றே அவதூறுகளை அதுவும் குறிப்பாக இவங்க இந்த தேர்தலில் பேரம் பேசுறாங்க பொட்டியை வாங்கிட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்க இதை பேசுறாங்க அது பேசுறாங்க இதை கொள்ளுங்க இதெல்லாம் அசிங்கமா இருக்குது அதெல்லாம் அது உங்களுக்கு தான் அசிங்கம் ஊடகத்துறைன்னு சொல்றதுக்கு அதில் ஒரு சிலர் நீங்க ஊடகத்துறை சார்ந்தவர்களா இல்ல அரசியல் தரகர்களா என்று அந்த தரம் தார்ந்த விமர்சனங்களை நிறுத்திக் கொள்ளுங்கள் அதுல ஒருத்தர் இருக்கிறார் இவர்தான் என்னமோ கூட இருந்து எல்லாம் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் இங்க கூட இருக்கிறாராம் அவர் எங்க போனாலும் அவர் கூட வந்துடுறாராம் அவர் பேசுறதெல்லாம் பார்த்தா இவ்வளவு வாங்கிட்டாங்க அப்படி வாங்கிட்டாங்க எப்படி வாங்கிட்டாங்க ஏன் நீங்க கூட அண்ணா திமுக பத்தியும் சீமானம் பத்தியும் பேசல பேசுறது இல்ல விமர்சனம் செய்யறது இல்ல நீங்க அதிமுக கிட்ட இல்ல சீமான் கிட்ட பொட்டி வாங்கிட்டீங்கன்னு சொன்னா நீங்க ஏத்துப்பீங்களா அது சொல்ல மாட்டேன் அந்த மாதிரி விமர்சனம் வைக்க மாட்டோம் பேசுறதா என்ன வேணா பேசுறதா சமீப நாட்களாக எங்களை பற்றி என்னை பற்றி எங்கள் கட்சியை பற்றி சில ஊடகங்களில் அவதூறு செய்திகளை ஒரு சிலர் பரப்பி வருகிறார்கள் இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம் நிறுத்திக் கொள்ளுங்கள் வேண்டுமென்றே யாருடைய தூண்டுதல் பேரன் பொய்யான செய்திகள் அதைவிடை மோசம் அவதூறான செய்திகள் திட்டமிட்டு வேண்டுமென்று பரப்பி வருகிறார்கள் இதை நிறுத்திக் கொள்ளுங்கள் இல்லையே சட்ட ரீதியிலே பல வழக்குகள் உங்கள் மீது தொடங்கப்படும் பாட்டாளி மக்கள் கட்சி என்பது முப்பத்தி நாலு ஆண்டு காலம் தமிழக நலனுக்கும் இந்தியா நலனுக்கும் ஆட்சி அதிகாரம் வருவதற்கு முன்பாகவே எத்தனையோ சாதனைகள் செய்து கொண்டிருக்கின்ற கட்சி இந்தியாவிற்கு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் உலகத்தில் மிகப்பெரிய சுகாதார திட்டம் தேசிய கிராமப்புற சுகாதார திட்டம் இந்தியாவிலிருந்து போலியோவை ஒழித்தது பொது இடங்களில் புகைப்பிடிக்கக்கூடாதுன்னு சட்டத்தை கொண்டு வந்தது குட்காவை இந்தியாவிலிருந்து ஒழித்தது புகையிலை பொருட்களில் எச்சரிக்கை விளம்பரங்களை கொடுத்தது உணவுப் பொருட்களில் எஃப்எஸ்எஸ்ஐ ஃபுட் சேஃப்டி ஸ்டாண்டர்ட் ஆக்ட் ஆஃப் இந்தியா இந்தியாவுக்கு கொண்டு வந்தது தமிழ்நாட்டிற்கு பத்தனையோ எத்தனையோ ரயில்வே திட்டங்களை கொண்டு வந்தது ஜிப்மர் நிறுவனத்தை தன்னாட்சியாக அமைத்தது தமிழ்நாட்டில் ஒரு கேஜ் மீட்டரு கேஜா பிராட் கேஜ் ஆக மாற்றி அமைத்தது சேலம் ரயில்வே கோட்டம் என்று எண்ணிக்கொள்ள செல்லலாம் இது நாங்கள் அமைச்சர்களாக இருந்த நேரத்தில் அது இல்லாமல் இன்று தமிழ்நாட்டிலே அனைத்து கட்சிகளும் பூரண மதுவிலக்கு கொள்கையை கொள்கை ரீதியில் ஏற்றுக் காரணம் எங்களுடைய மருத்துவர் ஐயாவும் பாட்டாளி மக்கள் கட்சியும் காவிரி டெல்டாவை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம் பாட்டாளி மகள் கட்சி தமிழ் மொழிக்காக தமிழ் பண்பாடு கலாச்சாரம் நாகரிகம் தமிழர் உரிமை இலங்கை பிரச்சனை மேகதாது பிரச்சனை முல்லை பெரியார் பிரச்சனை இப்படி பல மக்கள் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறது நேர்மையான முறையிலே எங்கள் கட்சியை ஐயாவும் நாங்களும் வழி நடத்தி வருகின்றோம் பாட்டாளி மக்கள் கட்சி கொடுக்கின்ற முதல் அறிக்கை தான் மற்ற கட்சிகள் பின்பற்றுகிறார்கள் முதல் முதலில் மக்கள் பிரச்சனையில் பாட்டாளி மக்கள் அங்கே சென்று போராடுகிறது எங்கள் மீது வேண்டுமென்றே அவதூறுகளை அதுவும் குறிப்பாக இவங்க இந்த தேர்தலில் பேரம் பேசுறாங்க பொட்டியை வாங்கிட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்க இதை பேசுறாங்க அது பேசுறாங்க இதை நிறுத்திக் கொள்ளுங்கள் இதெல்லாம் அசிங்கமா இருக்குது அதெல்லாம் அது உங்களுக்கு தான் அசிங்கம் ஊடகத்துறைன்னு சொல்றதுக்கு அதில் ஒரு சிலர் நீங்க ஊடகத்துறை சார்ந்தவர்களா இல்ல அரசியல் தரகர்களா என்று அந்த அளவுக்கு தரம் தார்ந்த விமர்சனங்களை நிறுத்திக் கொள்ளுங்கள் அதுல ஒருத்தர் இருக்கிறார் இவர் தான் என்னமோ கூட இருந்து எல்லாம் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் இங்க கூட இருக்கிறாராம் அவர் எங்க போனாலும் அவர் கூட வந்துடுறாராம் அவர் பேசுறதெல்லாம் பார்த்தா இவ்வளோ வாங்கிட்டாங்க அப்படி வாங்கிட்டாங்க இப்படி வாங்கிட்டாங்க நீங்க கூட அதிமுக பத்தியும் சீமான பத்தியும் பேசல பேசறது இல்ல விமர்சனம் செய்யறது இல்ல நீங்க கிட்ட இல்ல சீமான் கிட்ட பொட்டி வாங்கிட்டீங்கன்னு சொன்னா நீங்க ஏத்துப்பீங்களா அது சொல்ல மாட்டேன் அந்த மாதிரி விமர்சனம் வைக்க மாட்டோம் என்ன என்னவனா பேசறதா நாங்க நேர்மையான முறையில கட்சி நடத்திட்டு இருக்கிறோம் பணம் சம்பாதிக்கணும்னா எப்படி வேணா சம்பாதிக்கலாம் பேர் வேணும் தமிழ்நாட்டு பிரச்சனைகள் இருக்கிறது பணம் சம்பாதிக்கணும்னா டுபாக்கோ லாபி இது எத்தனை ஆயிரம் கோடி சம்பாதிச்சிருக்கலாம் குட்கா லாபி எவ்வளவு சம்பாதிச்சிருக்கலாம் எம்சிஐ லாபி பார்மசுட்டிக்கல் லாபி எவ்வளவு லாபிகள் இருந்த ஆனா எங்களுக்கு நாடுதான் முக்கியம் இளைஞர்கள் தான் முக்கியம் என்ற எண்ணத்துல கடுமையா உழைச்சிட்டு வரும் இன்னைக்கு சுற்றுச்சூழலை பத்தி பேசுவதற்கு எந்த ஒரு கட்சியாவது இருக்கா எங்களை தவிர நீர் மேலாண்மைன்னா யாருக்காவது தெரியுதா விவசாய பிரச்சனைகள் எந்த கட்சியாவது பேசுதா நாங்க பேசுறதில்ல போராடிட்டு இருக்கிறோம் என்எல்சி நிறுவனத்துக்கு யார் போராடிட்டு இருக்கிறா அதுல எல்லா கட்சியும் எல்லாம் வாங்கிட்டாங்க வந்துட்டு இருக்குது எங்கேயாவது வந்து சிப்காட்டி நிலம் எடுக்கிறதுக்கு எங்க யார் போய் போராடுறாங்க ஆன்லைன் கேம்பிளிங்க தடை பண்ணணும்னு யார் முதல் முதல் சொன்னி தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து ரெண்டு ஆட்சி கிட்ட சட்டத்தை கொண்டு வர வச்சது காசு சம்பாதிக்கணும் எப்படி வேணும் சம்பாதிக்கலாம் ஆனா நாங்க கடுமையான நேர்மையான முறையில உழைச்சிட்டு இருக்கோம் இப்போ இருக்கிறது பொது தேர்தல் ஜெனரல் எலெக்ஷன் எங்க கட்சி பொதுக்குழு சமீபத்தில் கூட்டணி அமைப்போம் என்று ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க அந்த கூட்டணி சார்ந்த பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது அதில் என்ன உங்களுக்கு அவசரம் ஒரு கூட்டணி என்பது ஏதோ இரு கட்சிகள் சம்பந்தமான செய்தி பிரச்சனை கிடையாது பல கட்சிகள் அந்த கூட்டணியில இருக்கலாம் பேச்சுவார்த்தை அமையணும் அதெல்லாம் எவ்வளோ எவ்வளோ இஷ்யூஸ் இருக்கு அதுக்குள்ள இப்படி பேசிட்டாங்க அப்படி வாங்கிட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்க இப்படி பண்றாங்க இப்படி பேரம் எப்படி வாங்கிட்டாங்கன்னா என்னையா பேசிட்டு இருக்கீங்க தறந்தாழ்ந்து பேசிட்டு இருக்கீங்க இதோட நிறுத்திக்கங்க அது உங்களுக்கு தான் அசிங்கம் இதுக்கு மேலே தொடர்ந்தீங்கன்னா நிச்சயமா உங்க மேல சட்ட ரீதியிலே நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் கிரிமினல் ஆக்ஷன் உங்க மேல உங்க மீது நடவடிக்கை நிச்சயமா நாங்கள் எடுப்போம் நாங்கள் ஒரு பொய்ய திருப்பி திருப்பி உண்மை இப்போ பத்து மரம் சொன்னா அது மக்கள் நம்புற மாதிரி ஒரு சூழல் ஏற்படுத்துறீங்க கோய்பல்ஸ் பிரச்சாரம் அதனால இதை கொள்ளுங்கள் நல்ல ஒரு நேர்மையான ஊடகத்துறை அந்த அப்படின்னு உங்க மனசுல வச்சுக்கிட்டு நீங்க பேசுங்க எங்களை பத்தி விமர்சனம் பண்ணுங்க நாங்கள் தப்புன்னு சொல்லவே கிடையாது எங்களுடைய மைய கருத்தியல் எங்களுடைய சித்தாந்தத்தை பத்தி விமர்சனம் பண்ணுங்க எங்களுடைய கொள்கைகளை பத்தி விமர்சனம் பண்ணுங்க எங்களுடைய அரசியலை பத்தி விமர்சனம் பண்ணுங்க நிச்சயமா அதை வரவேற்கிறோம் ஏன்னா கொச்சையாக அவதூறாக பொய்யான செய்திகளை பரப்பாதீர்கள் அதனால நிறுத்தி கொள்ளுங்கள் நல்ல ஒரு ஆரோக்கியமான விவாதங்கள் செய்யுங்க அதனால இது ஊடகத்திற்கு என்னுடைய அன்பான ஒரு வேண்டுகோளாக இன்று நான் வைக்கின்றேன்